அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்னைக்கு ஒன் இந்தியா தமிழோட ஸ்பாட்லைட் செக்மெண்ட்டுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். D W மற்றும் josh இணைந்து வழங்கக்கூடிய why series பத்தி தான் நாம் இன்னைக்கு பேச போறோம். வெர்சே இனோவேஷனோட josh ஆப் மற்றும் ஜெர்மனியை சேர்ந்த இன்டர்நேஷனல் பிராட்காஸ்டர் D W ஆகியவை இணைந்து வழங்குறது தான் why series. இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோஸ். எத்தனையோ தகவல்களை நம்ம படிக்கிறோம், அவை உண்மையானதா சரியானதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பல தவறான தகவல்கள் கூட உண்மை மாதிரி உலவிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உண்மை தகவல்களை எஜுகேட் பண்ணக்கூடிய குட்டி குட்டி வீடியோக்கள் தான் இவை. இந்த why series கேம்பெயின்ல கிரியேட்டர்ஸ் மற்றும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் தமிழில் தகவல்களை எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. இந்த சீரீஸ்ல என்விரான்மெண்ட், எர்த், சயின்ஸ் மற்றும் ஹெல்த் தொடர்பான பல தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு D W தமிழிலிருந்து செந்தில்குமார் நம்மோட இணைஞ்சிருக்காரு. ஒய் சீரீஸ்னா என்ன, அதுல என்ன அப்படி ஸ்பெஷல் இருக்கு அப்படிங்கறத பற்றியெல்லாம் நாம் இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹாய் செந்தில், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நந்தினி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
யா, நல்லா இருக்கோம். இப்போ உங்ககிட்ட கேட்கறதுக்கு சில கேள்விகள் இருக்கு. அஹ் முதல் கேள்வியா என்ன அப்படின்னா, இந்த why series கேம்பெயினை தொடங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு?
சோ ஜெர்மனியோட சர்வதேச ஊடகமான D W உலகம் முழுக்க ஒரு முப்பத்தி ரெண்டு மொழிகள்ல செய்தி சேவைகளை வழங்கிட்டு வராங்க. மனித உரிமை, ஜனநாயகம் மற்றும் நல்லாட்சி, சுதந்திரமான வர்த்தகம், சமூக நீதி, தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் ஆகிய ஒரு ஆறு முக்கியமான அம்சங்கள்ல D W தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்தியாவில ஏற்கனவே இந்தி மற்றும் பெங்காலி ஆகிய மொழிகள்ல டிடபிள்யூட சேவை இயங்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் தமிழ் மொழியில தங்களோட சேவையை வந்து D W தொடங்கினாங்க. தென்னிந்தியாவுல D W குறித்து மக்களுக்கு இருக்க ஒரு ஆர்வத்தை பூர்த்தி செய்யற விதமா தான் D W Tamil சேவை வந்து தொடங்கப்பட்டுச்சு. D W Tamil சேவை தொடங்கப்பட்டதுல இருந்து இப்போ வந்து யூடியூப் மற்றும் Facebook பக்கங்கள்ல வந்து நம்ம செய்திகளை வழங்கிட்டு இருக்கோம். குறிப்பா மத்த ஊடகங்களை தாண்டி வந்து வித்தியாசமான செய்திகளை கொடுக்கறதுக்காக நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, ஊடக வெளிச்சம் படாம மக்களுக்காக உழைக்கிற நபர்களை பத்தி நிறைய செய்திகளை வழங்கணும்னு நிறைய நாங்க வந்து ஒரு முக்கியமான நோக்கத்தை எடுத்து செயல்பட்டு இருக்கோம். தற்போது அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை ஊடக வெளிச்சம் படாம ஆனா தொடர்ந்து மக்களுக்காக இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு நூறு பேரை பத்தின வீடியோக்கள் வந்து எங்களோட தளத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கோம். குறிப்பா மக்களுக்கு தேவைப்படுற தகவல்களை வித்தியாசமான கோணத்துல கொடுக்கறதுல நாங்க ரொம்ப அதிக சிர சிரமம் எடுத்து நாங்க செயல்படுறோம். சோ அதோட ஒரு இன்னொரு வடிவம் தான் நம்மளோட why series நம்ம சொல்லலாம்.
சலசலன்னு ஓடுற ஆத்து தண்ணியில ஜாலியா குளிக்கணும்னு நினைக்கிற ஆளா நீங்க? ஆனா இனிமே நம்ம ஊர் ஆத்து தண்ணிக்குள்ள காலை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கோங்க. சமீபத்துல மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்ட புள்ளி விவரங்கள்ல இந்தியாவில் இருக்கிற அறுநூற்று மூன்று ஆறுகள்ல இருநூற்றி எழுபத்தி ஆறு ஆறுகள் குளிக்கிறதுக்கு உகந்தது இல்லைன்னு தெரிய வந்திருக்கு.
சோ இப்போ பாத்தீங்கன்னா இந்தியால நாளுக்கு நாள் இந்த பொய்ச் செய்திகளோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அவங்களுக்கு வந்து உண்மையான அந்த ஒரு தகவல் போய் சேராம அதோட பல மடங்கு பொய் தகவல்கள் தான் போய் சேருது. அதனால ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒருத்தர் வந்து ஆன்லைனுக்கோ இல்ல வந்து சோசியல் மீடியாவுக்கோ வர்றாரு அப்படின்னா அவர் ஒரு பத்து பொய் தகவல்களால் நிரப்பப்பட்டுதான் அனுப்பப்படுறாரு. சோ கடைசி வரையும் அவர் தேடி வந்த அந்த உண்மை அப்படின்றது வந்து அவருக்கு வந்து கிடைக்கிறதே கிடையாது. சோ அது வந்து இந்தியாவில ரொம்ப அதிகமா ஆயிட்டு இருக்கு. அதுவும் வந்து பெரிய பெரிய விஷயங்கள் மட்டும் இல்லாம ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள், அது மருத்துவம் சார்ந்ததா இருந்தாலும் சரி, இல்ல அறிவியல் சார்ந்ததா இல்ல இருந்தாலும் சரி, இல்ல தினசரி அவர் செய்யக்கூடிய சில பழக்கங்கள் சார்ந்ததா இருந்தாலும் சரி, எல்லாமே அவருக்கு கேள்விகள் இருந்தாலுமே அவருக்கான தெளிவான அவருடைய மொழியில சொல்லக்கூடிய வீடியோக்கள் அப்படின்றது வந்து சமூக வலைத்தளத்துல ரொம்ப கம்மியாவே இருக்கு. சோ அதை அது சம்பந்தமான சில ஆய்வுகள் பண்றப்ப அந்த மாதிரியான வீடியோக்களுக்கான தேடலும் அதிகமா இருக்கு. ஆனா அந்த அந்த தேடல்ல கிடைக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தோம்னா அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை. அதனால இப்ப இருக்கக்கூடிய அந்த மக்களோட எதிர்பார்ப்புப்படி ரொம்ப வந்து கிறிஸ்பா சின்ன வீடியோவா இருக்கணும். அதே சமயத்துல வந்து அதெல்லாம் அவங்க கேட்டதுக்கான கருத்துக்கள் மட்டும்தான் இருக்கணும். ரொம்ப ரொம்ப விரிவாவோ அப்படி இல்லாம அது பின் பாயிண்டா இதுதான் இந்த கேள்வி எனக்கு இருக்கு, இதுக்கான பதில் இதுதானா அப்படின்றது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காண்டிதான் இந்த why series அப்படின்ற ஒரு ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சோம்.
ஓசிடி அப்படின்னா என்னன்னு தெரியுமா? மகுடி சத்தம் கேட்டுதான் பாம்பு ஆடுதா?
நம்மளோட கண்ணீர் ஏன் உப்பு கரிக்குன்னு தெரியுமா?
மனிதர்களாகிய நாம ஏன் கேள்வி கேட்கிறோம் தெரியுமா?
நாய்களும் பூனைகளும் எதிரி மாதிரி இருப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா?
வழுக்கை பிரச்சனை ஏன் பெண்களை விட ஆண்களை ரொம்ப பாதிக்குதுன்னு தெரியுமா?
பொதுவா யாருக்குமே வந்து கேள்வி கேட்கறதுக்கு வந்து யாருமே தயங்குறதே கிடையாது. அதுவும் இப்ப சமீப காலமா கேள்வி கேட்கறது வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சோசியல் மீடியா காலங்கள்லயும் சரி, எல்லாத்தையும் பொது வாழ்க்கையிலும் சரி, எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இப்படி ஒருத்தவங்க ஒருத்தவங்க கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்களுக்கான சரியான பதில் கிடைக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு மக்கள் பொதுவா கேட்கக்கூடிய எந்தெந்த கேள்விகள் இருக்கு, அந்த ஒய் அப்படின்னு கேட்கறதுக்கான கேள்விக்கு ஒரு சிறப்பான பதில் அவங்களுக்கு உண்மையான அறிவியல் பின்புலம் சார்ந்த பதில் கிடைக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த why series.
உண்மையாவே இது நல்ல இனிஷியேட்டிவ் தான். அதே நேரத்துல இதுல josh இன்ஃபுளுசர்ஸை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எப்படி வந்துச்சு?
joshல இருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டயர் த்ரீ அப்புறம் ஃபோர் மாதிரியான சிட்டிகள் இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் கருத்துக்கள் எடுத்து சொல்றது மாதிரியான அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கு. அவங்களுடைய அந்த அவங்க வே ஆஃப் ஸ்பீச் அப்புறம் வந்து அவங்க வீடியோ அவங்க பண்ற விதங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆப்டா இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒய் சீரியஸ்ல நாங்க பண்ணக்கூடிய இந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்க ரொம்ப சரியா இருப்பாங்க அப்படின்னு நாங்க வந்து முடிவு பண்ணோம். ஸோ அதனால joshல இந்த டயர் டூ த்ரீ ஃபோர் சிட்டிஸ்ல சிறப்பா இயங்கக்கூடிய அதே மாதிரி இந்த மாதிரி why series மாதிரியான கருத்துக்கள் எடுத்து எடுத்து செல்லக்கூடிய ஆட்களை ரொம்ப கவனம் எடுத்து தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா இந்த வீடியோஸை வந்து நாங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிருக்கோம்.
Why series கேம்பெயினுக்கு நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய டாபிக் வந்து எதன் அடிப்படையில பண்றீங்க? எந்த மாதிரியான தீம் வந்து நீங்க ஒவ்வொரு முறையும் தேர்ந்தெடுக்கிறீங்க?
இப்போ சமூக ஊடக சூழல் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப வாஸ்டா இருக்கு. ஸோ என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில் கிடைக்கும். ஆனா அந்த பதில் வந்து நூறு சதவீதம் வந்து உண்மையா இருக்கா, சரியா இருக்கா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு சூழல் தான் இருக்கு. ஸோ அது சம்பந்தமா இருக்கிறப்போ பொய்ச்செய்திகளால நடக்கக்கூடிய எதிர் விளைவுகளும் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, குறிப்பா இந்தியால ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து மக்களுக்கு ஆஹ் அவங்களுடைய மனதுல தோன்றக்கூடிய ஒரு சில எண்ணங்கள், அதாவது வந்து இந்த விஷயம் ஏன் இப்படி நடந்துச்சு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அறிவியல் பின்புலத்தை வந்து ரொம்ப எளிமையா விளக்கணும். அதன் மூலமா பொய் செய்திகளை குறைக்கிறதுக்கு D W தமிழால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நாங்க வந்து இந்த why series அப்படின்ற ஒரு டாபிக்கே நம்ம எடுத்தோம்.
கண்டிப்பா இப்ப நம்ம சமூக வலைதளங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னாவே நிறைய தகவல்கள் எல்லாம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்றாங்க. பட் அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது இப்ப நம்ம இந்த ஒய் சீரீஸ்ல பண்ணக்கூடிய வீடியோக்கள் எந்த அளவுக்கு ஸ்பெஷலானது, யூனிக் ஆனதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு கான்வர்சேஷனல் மெத்தட், அதாவது வந்து ஒரு பக்கத்துல இருக்கவர்கிட்ட பேசுற மாதிரியான ஒரு மொழி நடையில அதே ரொம்ப எளிமையா வந்து அந்த அறிவியல் பின்புலத்தை அவங்க ஒய் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதுக்கான தெளிவான பதிலை கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து கண்டிப்பா வந்து இது வந்து ரொம்ப அந்த மக்களுக்கு என்கேஜிங்கா இருக்கிற அதே சமயத்துல ரொம்ப எளிமையா அந்த அறிவியல் பின்புலத்தையும் விளக்கும் அப்படின்றதுனால கண்டிப்பா அது மக்களை ரொம்ப எளிமையா போய் சேரும் அப்படின்றதுல நாங்க ரொம்ப நம்பிக்கையா இருக்கோம்.
இப்ப நீங்க பண்ணக்கூடிய வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நீங்களே பண்றீங்க, ஓனா பண்றீங்க. அது போக இப்போ இன்ஃபுளுசர்ஸும் சேரும் போது அவங்களோட சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ் வந்து எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
ஆஹ் பொதுவா வந்து நாங்க ஒரு ஊடகமா இருந்தாலும் இப்ப josh மாதிரியான இந்தியாவில வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஊடகத்தோட நாங்க கை கோர்க்கிறப்ப என்ன ஆகும்னா, எங்களுடைய பிராண்ட் வேல்யூ, அதாவது D W பத்தி மக்களுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எளிமையா இருக்கு. ஸோ அதனாலதான் josh மாதிரியான அந்த வளர்ந்து வரக்கூடிய ஊடகத்தோட நாங்க கைகோர்த்து அவங்களுக்கு அவங்களுக்காக ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஊடகத்திலே ரொம்ப அனுபவம் மிக்க அதே இன்ஃபுளுசர்ஸோட கைகோர்த்து எங்களுடைய இந்த கருத்துக்களை, அதாவது நாங்க என்ன தகவல்களை மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ ஸோ அது ரொம்ப எளிமையா josh மூலம் சேர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதனாலதான் josh கூட கைகோர்த்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்க எடுத்துக்கிட்டோம்.
அடுத்த ஒரு கேள்வி அப்படின்னா, ஒரு கண்டென்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே பாக்குறவங்களை வந்து நம்ம அதுல என்கேஜா வச்சிருக்கணும். அதே நேரத்துல நம்ம why series எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமா அதனுடைய மோட்டோ அப்படிங்கும்போது எஜுகேட் பண்றது தான். ஸோ நீங்க என்கேஜாவும் வச்சுக்கணும், எஜுகேட்டும் பண்ணணும் போது எப்படி நீங்க அதை பேலன்ஸ் பண்ண போறீங்க?
ஸோ பொதுவா பார்த்தோம் அப்படின்னா இங்க ஐடியா பொறுத்தவரை அது பழசு புதுசு அப்படின்றதெல்லாம் இங்க வந்து ஒரு அந்த வித்தியாசம்லாம் பெருசா கிடையாது இப்ப இருக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியா ஏரால. ஏன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப பிரியாணி நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது பிரியாணி பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் எடுத்தாலோ இல்லை வந்து நீங்க யூடியூப் எடுத்தாலோ கிட்டத்தட்ட நூறு இரநூறு வகையான பிரியாணி தயாரிப்பு முறைகள்லாம் வந்து அவங்க வந்து நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு கூட நீங்க ஒரு பிரியாணி தயாரிப்பு ஒரு முறைய கொஞ்சம் என்கேஜிங்கா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா, கொஞ்சம் வந்து ஒரு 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 வித்தியாசமான முறையில நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதை பாக்குறதுக்கும் இங்க வந்து ஆடியன்ஸ் ரொம்ப தயாரா இருக்காங்க. ஸோ இது வந்து பழைய தலைப்பா இருந்தாலும் சரி, இல்ல மக்களால அதிகம் அறியப்பட்ட தலைப்பா இருந்தாலும் சரி, அதை வந்து என்கேஜிங்கா கொடுக்கறது மட்டும்தான் இப்போ வந்து success of secret of success அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த விதத்துலதான் அந்த ஒய் சீரியஸ்ல இருக்கக்கூடிய நிறைய தலைப்புகள் வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இல்ல அவங்க இங்க போக போகும்போது வரும்போது, இல்ல வாட்ஸ்அப்ல பாக்குறப்ப, இல்ல அவங்க வீட்டுல பெரியவங்க இருக்கிறப்ப இந்த மாதிரியான அந்த கேள்விகளை கேட்டுக்கலாம். அதுக்கு வந்து அவங்கள்ட்ட தவறான கருத்துக்கள் கூட அவங்களுக்கு அவங்களுடைய ஆஹ் விஷயங்களை உட்பு உட்புகுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா அதை வந்து என்கேஜிங்கா கொடுத்து அந்த அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க ஒரு விஷயத்த நம்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அது வந்து சயின்டிபிக்கலா அது வந்து உண்மை கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த ஒய் சீரீஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப என்கேஜிங்கா டபுள் ஆக்ஷன், அப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய இன்ஃபுளுயன்சஸ் இவங்கெல்லாம் வச்சு அந்த கருத்துக்களை ரொம்ப என்கேஜிங்கா கொண்டு போக முடியும் அப்படின்றது தான் இந்த ஒய் சீரீஸ்ல நாங்க ட்ரை பண்ணியிருக்கோம்.
இப்போ D W பொறுத்த வரைக்கும் நீங்க மட்டும் இல்லாம மற்றவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இதுல எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இது ஒரு கூட்டு முயற்சி தான். இப்போ அந்த அந்த why series initiative நான் எடுத்துட்டு போனாலுமே அதுக்கான கண்டென்ட்ல இருந்து அதுக்கான அது எந்த மாதிரி நம்ம வந்து அந்த கண்டென்ட் என்கேஜா நம்ம கொடுக்கலாம், அதை வந்து வேற எந்த மாதிரியான மக்க மக்களோட என்ன ஓட்டம் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு குழுவா நாங்க உட்கார்ந்து வந்து ஆலோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஒரு வடிவமைப்பை நாங்க கொண்டு வந்தோம். இந்த சீரியஸ் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி அதை ஆரம்பிக்கணும், அவன் மக்களுக்கு வந்து எந்த மாதிரியை வந்து பேசினா பிடிக்குது, எந்த மாதிரியான கருத்துக்கள் அதிகம் எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத நாங்க ரொம்ப விவாதிச்சோம். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து சரி why series அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம ஆரம்பிக்கலாம், அது கண்டிப்பா மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், டிடபிள்யூவோட ஒரு மதிப்பையும் சமு சம இந்த ஒரு சோசியல் மீடியா இதால வந்து உயர்த்தும் அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
இப்போ நீங்க கொடுக்கக்கூடிய அந்த why series வீடியோல பாத்தீங்கன்னா அந்த எப்பவுமே கண்டென்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதே நேரத்துல நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி தான் என்கேஜாவும் வச்சுக்கணும். அப்படிங்கும்போது எப்படி நீங்க அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ண போறீங்க?
ஸோ இப்போ ஒய் சீரிஸை பொறுத்தவரை அவங்களோட கியூரியாசிட்டி வளர்க்கும். இது வந்து நம்ம நார்மலா கடந்து போற ஒரு தலைப்பு தானே, ஆனா இதுல என்ன அறிவியல் உண்மை இருக்கு அப்படின்னு சொல்றதை வந்து அந்த விதத்துல வந்து என்கேஜிங்கா அதை நாங்க கொண்டு போறப்போ வந்து ரொம்ப ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்ல வந்து அவங்க ஒரு அறிவியல் உண்மையை ரொம்ப போற போக்குல வந்து ரொம்ப ஈஸியா அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா அது இருக்கு அப்படின்றதுனால அந்த கன்சிஸ்டன்சி எங்களால கொண்டு வர முடியும். ஏன்னா நாற்பத்தஞ்சு செகண்ட்ல வந்து ஒரு அறிவியல் கருத்தோட ஒரு ஃபேக்ட் செக் மாதிரியான ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு தோணக்கூடிய ஒரு கேள்விக்கு நாங்க பதில் சொல்றோம் அப்படின்றப்ப அதுக்கான தேவை அதிகமா இருக்கிறப்ப வந்து அதுக்கான ஆடியன்ஸும் அதுல இன்ட்ரெஸ்டா இருக்குன்ற பட்சத்துல கன்சிஸ்டன்சியை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு நாங்க நம்புறோம். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியை பொறுத்தவரை இதை வந்து இன்னும் இந்த மாதிரி நூறு இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கு நம்ம நார்மலான மக்கள்கிட்ட. ஸோ அந்த இரநூறு கொஸ்டின்ஸுக்கு பதில் சொல்லணும்னா அந்த கன்சிஸ்டன்சியை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கான தேவையும் இப்ப இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே உண்மை தகவல்களை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோளே. அப்படி இருக்கும்போது இப்ப நார்மலா மற்ற கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்க ஜஸ்ட் நெட்ல வந்து சர்ச் பண்ணுவாங்க, அதுக்கான தகவல்கள் எடுப்பாங்க, அப்படியே பண்ணிடுவாங்க. பட் இப்ப நீங்க பண்ணும்போது இப்போ ஒரு அறிவியல் பூர்வமான தகவலை சொல்றதா இருக்கட்டும், ஒரு மருத்துவம் ரீதியான தகவலை சொல்றதாகட்டும், நீங்க டாக்டர்ஸ் கிட்ட செக் பண்ணுவீங்களா, இல்ல உண்மையாவே சயின்டிஸ்ட் கிட்ட இருக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன்ஸ் அதன் மூலமா நீங்க கிடைக்கக்கூடிய தகவல்களை கொடுக்குறீங்களா?
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறப்ப நீங்க சொன்ன மாதிரி ஃபேக்ட் செக் அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்னதான் வந்து ஒரு ஊடகமா இருந்தாலும் கண்டிப்பா வந்து ஒரு அது அது அந்த துறை சார்ந்த ஒரு எக்ஸ்பர்ட்ட போய் வந்து கிராஸ் செக் பண்ணாம நம்மளால சில தகவல்களை கொடுக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்றோம்னா, அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் இருக்கு, அதுல வந்து அந்த why series அறிவியல் சார்ந்த தலைப்புகள் இருக்கு அப்படின்னா அது அந்த துறை சார்ந்த அறிவியல் நிபுணர்கள்கிட்டையும், அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த தலைப்புகள் இருக்கு அப்படின்னா அது சார்ந்த துறை மருத்துவர்கள்கிட்டையும் கருத்துக்கள் கேட்டுட்டு இந்த மாதிரி நாங்க அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கோம், இது சரியா அப்படின்றத ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கிராஸ் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இதுல வந்து அந்த ஸ்கிரிப்ட்ல வந்து நாங்க வந்து அந்த வீடியோஸ்ல வந்து சேர்த்திருக்கோம். ஸோ அதனால இது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு குழுவில் தயாரிக்கப்பட்டாலுமே வந்து அது இந்த துறை சார்ந்த நிபுணர்களோட கருத்துக்களோட தான் இந்த ஸ்கிரிப்ட் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் வந்து ஃபேக்ட் செக் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும்.
அடுத்ததா இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல இந்த why series campaign எந்த அளவுக்கு எஜுகேஷனை பூஸ்ட் பண்ணும், அதே நேரத்துல நம்ம டிஜிட்டல் மீடியா கன்செப்ஷனையும் வந்து எந்த அளவுக்கு ஊக்குவிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ நான் முதல்ல அந்த டிஜிட்டல் மீடியா கன்சம்ஷன் அப்படின்ற விஷயத்துக்கு நான் பதில் சொல்றேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த சமூக வலைத்தள யுகத்துல பார்த்தீங்கன்னா எதுக்குமே வந்து எல்லாமே ஃபாஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் இருக்கு. ஸோ டேட்டாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா த்ரீ செகண்ட்ஸ் தான் ஒருத்தவங்க மொபைல்ல வந்து ஒரு வீடியோ பாக்குறாங்க, அதுக்குள்ள அவங்க வந்து ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்றது ஆனா ஒரு டேட்டா தான் நமக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா வந்து இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பா பண்ணிருக்கோம். இந்த நாங்க எடுத்திருக்க ஒவ்வொரு டாபிக்கும் வந்து நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் கூட வீடியோஸ் பண்ண முடியும். அதுக்கான அந்த அளவுக்கு அதுல கண்டென்ட் இருந்தாலும் மக்களுக்கு தேவையானது என்ன அப்படின்றத வந்து ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்ல கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ரொம்ப சிரமம் எடுத்து நாங்க வந்து அந்த ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இதோட முதல் பத்து அந்த வினாடிகள் வந்து ரொம்ப முக்கியமா வந்து சிரத்தை எடுத்து பண்ணிருக்கோம். ஸோ அதனால வந்து ஆஹ் அந்த சூழலை வந்து மக்கள் வந்து யாரும் வந்து அதை பார்க்குற ஆடியன்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து அதை ஸ்வைப் பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது அப்படின்றத நாங்க நம்புறோம். அது மட்டும் இல்லாம எஜுகேஷன் லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வந்து நிறைய ஆஹ் சிறுவர்கள் முதல் இப்போ வந்து பெரிய பிஹெச்டி பண்றவங்க வரை பார்த்தோம் அப்படின்னா அவங்க சில கொஸ்டின்ஸ்க்குலாம் யாரும் போய் புக்ஸ் எடுத்து ரெஃபர் பண்றது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. எல்லாருமே டிஜிட்டல் எராக்கு மாறி இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் வீடியோல தான் வந்து அவங்களுக்கான கொஸ்டின்ஸுக்கு வந்து ஆன்சர்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் இந்த மாதிரி வீடியோஸ் இருக்கிறப்ப நான் இந்த மாதிரி why series வந்து கண்டிப்பா மாணவர்களுக்கு, அதாவது வந்து இந்த ஆஹ் ஒரு டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற மாணவர்களுக்கும் சரி, அதுக்கடுத்து இப்ப இருக்க மில்லேனியல் கிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, யார் வந்து இந்த மாதிரியான எஜுகேஷனல் கண்டென்ட்லாம் அவங்களாம் கன்சியூம் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு மாயை இருக்கு. ஸோ அந்த விஷயத்த வந்து why series கண்டிப்பா வந்து உடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தேவை ஷார்ட்டா கிறிஸ்பா இருக்கக்கூடிய, அதே நேரத்துல வந்து க சரியான தகவல் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வீடியோ. அந்த வீடியோ வந்து why series கண்டிப்பா அவங்களோட அந்த தேவையை நிறைவேற்றும் அப்படின்றதுனால இது எஜுகேஷனலாகவும் இருக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஜிட்டல் கன்செப்ஷனையும் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் why series மூலமா அந்த கேம்பெயின் மூலமா உறுதிப்படுத்த முடியும் நாங்க நம்புறோம்.
இந்த ஒய் சீரீஸ்ல இப்ப நீங்க சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு ட்ரூவான தகவல்களை, நமக்கு தேவையான தகவல்களை, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய தகவல்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த why series இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த why series பத்தி ஏ டு Z எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நீங்க இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றி.
Thank you thank you Nandini. Thanks for your time and opportunity.
நன்றி.
Thank you.
D W மற்றும் josh இணைந்து வழங்கும் ஒய் சீரிஸை பாருங்க. என்விரான்மெண்ட், எர்த் சயின்ஸ் மற்றும் ஹெல்த் தொடர்பான பல தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய வீடியோக்களுக்கு oneindia tamil YouTube மற்றும் Facebook pages, D W Tamil channels on Dailyhunt and Josh ஆப்போடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.